ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்திலிருந்து நம்ம வெற்றிகரமாக 22வது எபிசோட்க்கு நம்ம வந்திருக்கிறோம். போன கதையில் நான் புலிச்சாமியார் வந்து ஒரு அழைப்பு அரச விருந்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போது அவர் போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதில் நான் முடிச்சிருந்தேன். ஸோ அதனோட தொடக்கத்தை நான் இப்போ ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. என் வீட்டு வாசலில் இருந்து என்னை பணிவுடன் அழைத்துச் செல்ல 4 குதிரைகள் பூட்டிய ஆடம்பரமான குதிரை வண்டி காத்திருந்ததைக் கண்டு நான் திகைப்படைந்தேன். அது போன எபிசோட்லேயே நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து மேற்கொண்டு நான் படிக்கிறேன். ஒரு வேலைக்காரன் தகிக்கும் வெயிலில் இருந்து என்னை காப்பதற்கு அலங்காரமான குடை ஒன்றை பிடித்தான். நான் நகர்க்குள்ளும் புறநகர் காட்டு வழிகளிலும் ஆனந்தமான சவாரியை அனுபவித்தேன். அரசகுமாரர் தானே அரண்மனை வாயிலில் நின்று என்னை வரவேற்றார். அவர் பொன்னால் பூ வேலை செய்யப்பட்டிருந்த தன்னுடைய அரச அரியணையை எனக்கு கொடுத்து தான் சாதாரணமாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு நாற்காலியில் புன்முறுவலுடன் அமர்ந்தார். என்ன விஷயம்னா, ஒரு ராஜா வந்து அவரோட அரியாசனத்துல இவரை உக்கார வச்சுட்டு அவர் ஒரு சாதாரண நாற்காலியில உக்காந்தா அவரோட மனசு என்ன கண்டிஷன்ல இருக்கும் சொல்லுங்க. இப்போ நம்மளே இருக்கோம், திடீர்னு மேனேஜர் வராரு, இல்லை ஒரு சிஇஓ வராரு. திடீர்னு சிஇஓ வந்து அவர் சீட்டில் நம்மளை உட்கார வச்சுட்டு அவர் நம்ம முன்னாடி இருக்கிற சீட்டில் உட்காந்தா நம்மளோட மனநிலை என்ன, எதுக்காக உட்கார வைக்கிறாரு, என்ன காரணம், எதுவுமே தெரியாமல் நம்ம முழிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்து புலிச்சாமியாருக்கு. அப்பவே தெரிஞ்சுக்கிட்டாரு, இந்த வரவேற்பெல்லாம் நிச்சயமாக எனக்கு எதுவோ நிகழப்போவதற்கு அடிப்படை என்று நான் அதிகமாகி கொண்டே வரும் ஆச்சரியத்துடன் எண்ணினேன். அவருக்கு தெரிஞ்சிச்சு என்னமோ இன்னைக்கு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவான சில பேச்சுக்களுக்கு பிறகு அரசகுமாரரின் எண்ணம் வெளிப்பட்டது. கொஞ்சம் லைட்டாக பேச்சு வாக்கில் வரும்ல, வாக்குவாதம், கான்வர்சேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும்போது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. என் நகரம் முழுவதிலும் நீங்கள் கொடிய புலிகளுடன் உங்கள் வெறுங்கைகளை தவிர வேறு எதுவுமே இல்லாமல் சண்டையிடுவீர்கள் என்று வதந்தி பரவியுள்ளது. அது உண்மையா? அரசகுமாரர் கேட்கிறாரு. ஒரு அரசர் கேட்டா நம்ம பதில் சொல்லிதான் ஆகணும். என்ன நீங்க எங்க ஊருக்குள்ள வந்ததுலேருந்து எல்லாருமே வந்து எந்த ஒரு ஆயுதமே இல்லாம ஒரு புலியோட நீங்க சண்டை போட்டு ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு பேசிக்கிறாங்களே, இது என்ன உண்மையா அப்படின்னு கேட்கிறாரு அந்த அரசர். ஆம், உண்மையே. என்னால் நம்பவே முடியவில்லையே. நீங்கள் நகரவாசிகளின் வெள்ளை அரிசியில் வளர்ந்த ஒரு கல்கத்தா வங்காளி. தயவு செய்து மறைவு வேண்டாம். நீங்கள் அபினி ஊட்டப்பட்டு, அபினுங்கிறது ஒரு போதைப் பொருள். இந்த படத்துல சொல்லுவார்ல கமலஹாசன், கஞ்சாவில் அரைச்சி செய்யப்பட்ட உருண்டை அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த இதுதான் அது. அபின் ஊட்டப்பட்ட தங்கள் சுபாவத்தை இழந்த மிருகங்களுடன் தான் சண்டையிட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு அரசர். இல்லையா, அவரது உரத்த குரலில் கேலி நிறைந்திருந்தது. பேசும் விதம் அந்த மாகாணத்திற்குரிய உச்சரிப்பை கொண்டதாக இருந்தது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நேட்டிவிட்டி லாங்குவேஜ் இருக்கும். தமிழே பல பரிமாணத்துல நம்ம பேசக்கூடிய ஆட்கள் தானே.
அது மாதிரி எல்லா ஊர்லேயுமே அது உண்டு. இப்போ ஆந்திராலையும் உண்டு, தெலுங்கானாலையும் உண்டு, கர்நாடகத்துலேயும் உண்டு. ஒரே பாஷையை வேறுபட்ட ஸ்லாங்கில் பேசுவாங்க. எப்படி வந்திருக்கீங்க, எப்படி வந்துக்கிற அப்படின்னு நம்ம சென்னை பாஷையில் பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாஷையில் கேட்குறாரு. அவமானப்படுத்தும் அவருடைய கேள்விக்கு நான் எந்த பதிலும் கூறவில்லை. புதிதாக நாங்கள் பிடித்து வந்திருக்கும் என் புலியான ராஜா வேகத்துடன் உங்களால் சண்டையிட முடியுமா என்று நான் சவால் விடுகிறேன். அவர் காட்டில் தெரிஞ்ச புலிகிட்ட இருந்து சண்டை போட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு, ரைட்டு, ஓகே. ஆனால் இப்போ இவருக்கு ஒரு பிடிச்சிட்டு வந்திருக்கிற புலியை கூட சண்டை போடுது அப்படின்றாரு. உங்களால் சண்டையிட முடியுமா என்று நான் சவால் விடுகிறேன். நீங்கள் அப்புலியை வெற்றிகரமாக அடக்கி அதை சங்கிலியால் கட்டி அந்த கூண்டிலிருந்து நினைவுடன் வெளிப்பட்டால் நீங்களே இந்த வங்காள புலியை வைத்து கொள்ளலாம். பல ஆயிரம் ரூபாய்களுக்கும் மற்றும் பல பரிசுகளும் கூட வழங்கப்படும். நீங்கள் அதனுடன் சண்டையிட மறுத்தால் இந்த மாகாணம் முழுவதும் நீங்கள் ஒரு மோசக்காரன் என பறைசாற்றி விடுவேன். இது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். யாருக்கு? புலிச்சாமியாருக்கு. ஏன் அப்படின்னா அவர் இத்தனை நாள் சேர்த்து வச்சிருந்த புகழையெல்லாம் வந்து இவர் வந்து கெடுத்துருவேன்னு பகிரங்கமாகவே அவர்கிட்ட சொல்றார். அவருடைய அவமரியாதையான சொற்கள் என்னை கூண்டுகளை போல துளைத்தன. ஒரு புல்லட் வந்து நம்மளை தொலைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. கஷ்டம்தான், வார்த்தைகள்ல ஒருத்தரை கஷ்டப்படுத்துற விஷயம்தான் இதெல்லாம். நான் கோபத்துடன் ஒப்புக்கொண்டேன். ஆரவாரத்தில் தன் ஆசனத்திலிருந்து பாதி எழுந்த அரசகுமாரர் ஒரு குரூர புன்னகையுடன் திரும்ப அமர்ந்தார். திறந்த வெளி அரங்கையில் கிறிஸ்துவர்களை மிருகங்களுடன் சண்டையிடச் செய்து மகிழ்ந்த ரோமானிய சக்கரவர்த்திகளின் நினைவு எனக்கு வந்தது, அவர் கூறினார். ரோமன் மூவிஸ் எல்லாம் பார்த்துருக்கோம், ஹாலிவுட்ல எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு ரோமானிய அரசர் வந்து பெரிய மைதானத்துல கொடிய மிருகங்களோட மனிதர்களை மோத விட்டு ரசிப்பாங்க. பெரிய பணக்காரர்கள், ஊர் மக்கள் அனைவருமே ரசிப்பாங்க. அது ஒரு கொடூர செயல். அது அந்த ஊருக்கு அது ஒரு வீர செயலாக நம்ம சொல்ல முடியும். பட் ஆனால் நம்ம ஊரில் ஒரு தெய்வீகமான ஊர், ஆன்மீகம் சார்ந்த ஊர், தமிழ் என்ன சொல்கிறது கல்ச்சரை அடுத்த நாட்டுக்கு கடன் கொடுத்த ஊர். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மனிதாபிமானம் எல்லாமே இருக்கக்கூடிய ஊரில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது யாருக்குமே கொஞ்சம் ஒரு மனிதர் மேலே வெறுப்பு வரதான் செய்யும். இப்பந்தயம் இன்னும் ஒரு வாரத்தில் நடக்கும். நீங்கள் அதற்கு முன்னால் இந்த புலியை காண உங்களுக்கு நான் அனுமதி கொடுக்க முடியாததற்கு வருந்துகிறேன். புலியை பார்க்காமலே சண்டை போடணும் அப்படின்றாரு. சரி, ரைட்டு, ஓகே. அரசகுமாரர் அப்புலியை நான் கண்டால் வசியமாக்கி விடுவேனோ அல்லது அபினை கொடுத்து விடுவேனோ என்று பயந்தாரோ என்னவோ எனக்கு தெரியாது. அதுவும் கரெக்டு தான். பந்தயம்னு வரும்போது சில விஷயங்கள்லாம் பாதுகாப்பு முறைப்படி தான் நடக்கும் இல்லைங்களா? அலங்கரிக்கப்பட்ட குதிரை வண்டியும் அரச குடையும் இப்பொழுது மறைந்து விட்டதை வேடிக்கையாக கண்டு நான் அரண்மனையிலிருந்து வெளியேறினேன். வரும்போது ஆரவாரத்தோட கூப்பிட்டு வந்தாங்க. சவால் விட்டதுக்கு அப்புறம் எதுவுமே இல்லை. இதே மாதிரி ஒரு வாட்டி ரஜினிக்கு நடந்திருக்கு. அந்த கதையை நான் அப்புறம் சொல்றேன். அடுத்த வாரத்தில் நான் முறைப்படி என் மனதையும் உடலையும் நிகழப்போகும் கடினமான தேர்வுக்காக தயார் செய்து கொண்டேன். என் வேலைக்காரன் மூலமாக நான் அதிசயமான கதைகளை கேள்விப்பட்டேன். என் தந்தையார் கூறிய அந்த முனிவர் கூறிய பேரிடர் செய்யவல்ல முன்னறிவிப்பு எப்படியோ பரவி பெருகியது. பல எளிய கிராம மக்கள் ஒரு கொடிய ஆவி தெய்வங்களால் சபிக்கப்பட்டு புலியாக உருவெடுத்திருப்பதாகவும், இரவு வேளைகளில் பல்வேறு அரசு உருவங்களில் உலவி பகலில் மட்டும் வேங்கை புலியாக தோன்றுவதாகவும் நம்பினார்கள். அதான் ஊருக்குள்ள 1ன்னா 9ன்னு பேசுறவங்கல்ல, அந்த மாதிரி புலி வந்து ஏதோ ஒரு அமானுஷ சக்தி அப்படின்றத பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு கற்பனை நிறைந்த வதந்தி, புலிகளின் சொர்க்கத்தை நோக்கி மிருகங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு ராஜா பேக உருவத்தில் பதில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதாம். புலிகளின் இனம் முழுவதையுமே அவமானப்படுத்திய இரு கால்களுள்ள துணிச்சலான என்னை தண்டிக்க ராஜா பேகம்தான் கருவியாக பயன்பட போகிறதாம். அதாவது புலிகள்லாம் சேர்ந்து மிருகங்கள்லாம் சேர்ந்து இவன் மிருகத்தை கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க மிருகங்கள்லாம் சேர்ந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ராஜா பேகன்ற புலி மூலியமா இவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கறதா வந்து பேசிக்கிறாங்களாம். உடலில் உரோம போர்வையும் நச்சு பற்களையும் மற்றும் மனிதன் பலமானதும் நகங்களையும் ஆயுதமாக உடையதுமான புலியுடன் சவால் விட துணிவதாவது அடக்கப்பட்ட எல்லா புலிகளுடைய கொடிய விஷம் ஒன்றாய் திரண்டு மறைந்திருந்த விதிகளை செயல்பட வைத்துள்ளது. அது கர்வமுள்ள புலி அடக்குபவனின் வீழ்ச்சிக்கு காரணமாக போகிறது என்று கிராம மக்களிடையே பேச்சு அடிபட்டது. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் நடக்கப் போகும் போட்டியின் நிர்வாக பொறுப்பினை வெகு ஆர்வத்துடன் அரசகுமாரரே ஏற்றிருப்பதாக என் வேலையாள் கூறினான். ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து காணக்கூடிய புலியை தாங்கக்கூடிய ஒரு கூடாரம் அமைக்கப்படுவதை அரசகுமாரர் மேற்பார்வையிட்டு வந்ததாக தெரிந்தது. ஒரு புலி கூட சண்டை போடுறதுக்கு ஸ்டேடியத்தை ரெடி பண்ணா எப்படி அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. புலி வந்து தாக்குனாலும் சரி இது பண்ணாலும் சரி மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் ஒரு சேஃப்டி கூண்டு பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமான இரும்பு கூண்டில் ராஜா பேகம் இருந்தது. ராஜா பேகங்கிறது வந்து ஒரு புலி, ஒரு புலியினுடைய பேரு. அடைபட்ட புலி இடைவிடாது ரத்தத்தை உறைய வைக்கும் கர்ஜனைகளை வெளியிட்டது. கூண்டுக்குள்ள அடைச்ச புலி என்ன பண்ணும்? கத்திக்கிட்டே தானே இருக்கும். அதனுடைய கோபமான பசியை கிளறி விடுவதற்கென அதற்கு உணவு குறைவாகவே கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு கால் அரசகுமாரர் நானே அதற்கு உணவு பரிசாக ஆகிவிடுவேன் என நினைத்தாரோ என்னவோ. அப்படி கூட நினைச்சிருக்கலாம்ல.
சரி எப்படியும் இவன் சண்டை போடுறான், பசியில இருந்துச்சுன்னா இவனை சாப்பிட்ரும் அப்படின்னு கூட நினைச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்றாரு. ஈடு இணையற்ற இந்த போட்டியை பறையறை தன் பலனாக மக்கள் நகரங்களிலிருந்தும் அருகிலுள்ள கிராமங்களிலிருந்தும் திரளாக வந்து அனுமதி சீட்டுக்களை வாங்கினார்கள். போட்டி நாளன்று நூற்றுக்கணக்கான மக்கள் இடம் இல்லாத காரணத்தினால் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இது ரெகுலராக நம்ம கிரிக்கெட்டுக்கு இசை நிகழ்ச்சிக்கெல்லாம் நடக்கிறது தான். டிக்கெட்டை வித்துருவாங்க, அப்புறம் இடம் இல்லைன்னு சொல்லி அனுப்புவாங்க, அப்புறமா ஏதோ தடங்களுக்கு மன்னிக்கவும் இதை நான் இன்னொரு நாள் போஸ்ட்போன் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நடக்கிறது தான், அந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காலரிகளுக்குள் கீழே கிடைத்த இடத்தில் குழுமினர். காலரிகளுக்கு அதான் சீட்டு இல்லைனாக்கா நின்றுட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. புலிச்சாமியரின் கதை உச்சகட்டத்தை எட்ட எட்ட என் ஆர்வமும் அதனுடன் அதிகரித்தது. சண்டியும் கதையில் ஒன்றி மௌனமாயிருந்தான். Yogananda ரும் சண்டியும் கதையை கேட்டுன்னு இருக்காங்கல்ல, அவர் சொல்ல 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 கதைக்குள்ள இன்ட்ரெஸ்டாக பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு படம் ஓடினுக்குது அவர் சொல்ல சொல்ல. ராஜாபேகத்தின் துளைக்கும் கர்ஜனையினுடைய பயந்திருந்த கூட்டத்தின் கூச்சலுக்கிடையேயும் நான் அமைதியுடன் தோன்றினேன். இடுப்பை சுற்றி இருந்த துணி ஒன்றை தவிர வேறு ஆடையினால் நான் பாதுகாக்கப்படவில்லை. அவர் எந்த ஒரு சேஃப்டி இதுவுமே போட்டுக்கல, இடுப்புல ஒரே ஒரு துணி மட்டும் தான் அணிஞ்சிருக்கிறார். அமைதியாக கதவை என் பின்னால் தாழிட்டேன். புலி இரத்த வாடையை உணர்ந்தது. இடி முழக்க சத்தத்துடன் கம்பிகளில் மீது பாய்ந்து மூர்க்கமாக கர்ஜனையுடன் வரவேற்றது. அது இறைய பார்த்துச்சுன்னா என்ன பண்ணும்? அகங்காரத்துடன் பாய்ந்து அந்த கொடிய மிருகத்தின் முன்னால் நான் ஒரு சாதுவான ஆட்டுக்குட்டியைப் போல் தோன்றியிருப்பேன். ஒரு வினாடியில் நான் கூண்டிற்குள் சென்றே நான் கதவை தடாலென சாத்தி கொண்டிருக்கும் பொழுது ராஜாபேகம் என் மீது முழு வேகத்துடன் பாய்ந்தது. என் வலது கை மோசமாக கிழிக்கப்பட்டது. அவரு போன அடுத்த செகண்டே புலி பாஞ்சிருச்சு. புலி பதுங்கிறது எதுக்காக? பாயறதுக்கு தானே. மனித ரத்தம் ஒரு புலிக்கு பெரிய விருந்து. கீழே பயங்கரமாக ஒழுகலாயிற்று. ரத்தம் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. அந்த முனிவரின் முன்னறிவிப்பு பலித்து விடும் போலிருந்தது. நான் இதுவரை அடைந்திராத அந்த கடுமையான முதல் காயத்தின் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு உடனே இழந்த பலத்தை மறுபடி ஒன்று திரட்டினேன். என் காயமடைந்த விரல்களை இடுப்பு துணியில் மறைத்தவாறு நான் என் இடக்கையினால் எலும்பை முறிக்கும் அடியை வீசினேன். அம்மிருகம் பின்வாங்கியது. கூண்டின் பின்பக்கம் சுற்றி சென்று வேகமாக வெறியுடன் முன்னே பாய்ந்தது. ஒரு அடி விட்டுருக்கிறாரு ராக் மாதிரி. அது விட்டவொடனே பின்வாங்கிட்டு திரும்ப கூண்டை சுற்றி பின்னாடி இப்படி வந்துருக்குது. அதான் ரெண்டு பேருக்கும் உண்டான சண்டை. ஆனால் ராஜாபேகத்திற்கு கிடைத்த ரத்தத்தின் ருசி வெகு நாட்களுக்கு பிறகு மதுவை சுவைக்கும் குடிகாரனுடையதை போன்றிருந்தது. காது செவிடுபடும் கர்ஜனைகளுடன் ராஜாபேகத்தின் தாக்குதல்கள் அகங்காரத்துடன் தொடர்ந்தன. அது கத்துற சவுண்டு காதையே செவிடாக்கக்கூடிய லெவலுக்கு இருந்துச்சாமா. அப்படின்னா எந்த அளவுக்கு கத்திருக்குன்னு பாருங்க. நகங்களுக்கும் விஷப்பற்களுக்கும் முன்னால் என் ஒற்றை கை தாக்குதல் போதுமான பாதுகாப்பாக இல்லை.
நான் பதிலடி கொடுத்தவாறு இருந்தேன். இரத்தக்கரை படிந்த ஒருவருக்கொருவர் மரண வெறியுடன் சண்டையிட்டோம். கூண்டில் ஒரே கலவரம். எல்லா பக்கங்களிலும் இரத்தம் தெரித்தவாறு இருந்தது. மிருகத்தின் தொண்டையில் இருந்த வலியினால் கொலை வெறியாலும் கர்ஜனைகள் வெளிப்பட்டவாறு இருந்தன. புலி கத்திக்கிட்டே இருந்திருக்குது. சுட்டு விடுங்கள், புலியை கொன்று விடுங்கள். பார்வையாளர்களிடமிருந்து கூச்சல் வெளிப்பட்டன. மனிதனும் மிருகமும் சண்டையிடும் வேகத்தில் காவலாளியின் மீது துப்பாக்கி குண்டு ஒன்று குறி தவறியது. என் மன உறுதியின் வேகம் முழுவதையும் ஒன்று திரட்டி மூர்க்கமாக இறைந்து கூவியவாறு மண்டையை உடைக்கும் முடிவான குத்து ஒன்று விட்டேன். இருக்கிற அத்தனை எனர்ஜியும் சேர்த்து ஓங்கி மண்டையில ஒரு குத்து. புலி கீழே விழுந்தது. அசைவற்று கிடந்தது. ஒரு பூனையைப் போல என்றேன் நான் இடைமறித்து. அந்த சுவாமி அதை ரசித்து பலமாக சிரித்தார். பிறகு ஆர்வமூட்டும் கதையை தொடர்ந்தார். என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? இதனோட தொடக்கத்தை அடுத்த வரும் Episode ல நான் சொல்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால். நன்றி, வணக்கம்.